ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்பவுமே நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நாங்களுமே இங்கே ரொம்பவுமே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோட ஒரு நாள் ரொட்டீன் பார்த்துட்டே சில பல விஷயங்களையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் இங்கே பெல்ஜியம் வந்ததுலேருந்தே அந்த டச்சு நம்ம ஸ்கூலில் படித்த டச்சு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாப்பா தம்பிக்கெலாம் வந்து காலையிலே கொஞ்சம் வந்து அந்த எழுதுகிற ப்ராக்டிக்ஸ், அதுக்கப்புறம் படிக்கிறதெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருப்பேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக வந்து பாலை கொதிக்க வச்சு அதில் தான் டீ தூள் போடுவோம். ஆனால் பட் இங்கே வந்து அந்த மாதிரி போட முடியல. ஏன்னா வந்து பால் ரொம்ப திக்காக இருக்குது. ஸோ வந்து நம்ம சுடுதண்ணி காய வச்சு அதிலெல்லாம் டிக்காசன் இறங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாலை ஆட் பண்ணி நம்ம குடிக்கும்போது டீ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவுமே நல்லாவுமே இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இங்கே வந்து பால் வந்து ரொம்பவுமே திக்காக இருக்குது. இன்றைக்கி என்ன கான்செப்ட் உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு லட்சியம் நமக்குன்னு இருக்கும், லட்சியம் இருக்கும், ஏதாவது ஒன்று வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிக்கணும்னு நம்ம லைஃப்பில் ஒரு லாங் கோல் இருக்கும். அந்த விஷயத்தை வந்து நம்ம அதை நடத்துகிறது வரையும் சரி, அதுக்கான வேலைகளை பார்க்குற வரைக்குமே சரி, யார்கிட்டையுமே எதுக்குமே நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் அந்த விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயும் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து நம்ம எப்படியாவது மட்டம் தட்டி அந்த வேலையை நம்மளை செய்ய விடாம தாங்க பண்ணுவாங்க. ஸோ யாருமே வந்து நீங்கள் எந்த இலக்கை அடைய போகிறீங்களோ அதுக்கான வெற்றி கிடைக்கும் வரை யார்கிட்டயுமே உங்களுடைய செயல்களை வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலுமே சரி. யா இது இல்லை இவங்க வந்து எனக்கு நல்லதாக நினப்பாங்க, அவங்கெல்லாம் அப்படிலாம் என்னை நினைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட ஷேர் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, யாராக இருந்தாலும் சரி நம்மளை காட்டிலும் யாரும் வளர்ந்து வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நினப்பாங்க. இந்த உலகத்தில் வந்து யாருமே தியாகியெல்லாம் கிடையாதுங்க. நான் அவங்க நல்லா வளரணும், அதை அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம் அப்படிலாம் நினைக்கவே மாட்டாங்க. ஸோ உங்களுடைய லட்சியம் குறிக்கோளை நீங்கள் அதை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் தயவு செஞ்சு யார்கிட்டமே சொல்லவே சொல்லாதீங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பெல்ஜியமில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நல்ல வெயில், சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. ஸோ வந்து துணியெல்லாம் வந்து நான் வெளியே தான் காய போட்டுக்கிட்டு இருந்தேன். இங்கே வெயில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வெயிலும் அடிக்கும், சேம் டைம் வந்து காற்று, அதுக்கப்புறம் அந்த சில்லுன்னு ஒரு கிளைமேட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் நம்ம ஊரில் சம்மர்லாம் பயங்கரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சூப்பராகவே மேனேஜ் பண்ணுற மாதிரியே இருந்துச்சு. சம்மர் கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. ஸோ வெயில் அடிக்கவுமே வந்து நான் வெளியில தான் வந்து இந்த மாதிரி துணியெல்லாம் காய போட்டுக்கிட்டு இருந்தேன். பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் சில பேர் வருவாங்க, எதுக்கு தான் வருவாங்கன்னே தெரியாது, நம்ம டயத்தை கெடுக்கிறதுக்காகவே வருவாங்கங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுகட்ட வந்து நம்மளுடைய நேரத்தை வந்து மிச்சப்படுத்திக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எதுக்கு தான் வந்து பேசுகிறாங்கன்னே தெரியாது. தேவையில்லாத விஷயங்களை நம்மள்ட்ட பேசிக்கிட்டு ஏதாவது நம்மளை போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம இந்த உலகத்தில் வந்து எந்த பொருளை வேணாலும் விலை கொடுத்து வாங்கிடலாம். ஆனால் அந்த நேரத்தை மட்டும் விலை கொடுத்து வாங்கிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அது தெரியாமல் நம்ம நிறைய பேர்கிட்ட தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். அவங்க நம்மளுடைய நேரத்தை வீண் கழிக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்கன்னே தெரியாமல் நம்மளும் உட்காந்து அவங்ககிட்ட மொக்க போட்டுக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் யாராவது உங்கள்கிட்ட அந்த மாதிரி உட்காந்து வெட்டியாக பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் நகண்டு வந்துடுங்க. இன்றைக்கி ரொம்பவும் சிம்பிளாக ஈஸியாக ஒரு காளான் தொக்கு மாதிரி பார்த்துடலாமா? டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது கூடயே பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவுமே பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து பழக பழக பார்த்திங்கன்னா எனக்கு இதுவே ஓகே தான் இருக்குது. ஏன்னா நம்ம இங்கே கேஸ் ஸ்டவ்வில் சமைச்சிட்டு இங்கே வந்து இண்டக்ஷனில் ஃபஸ்ட் டைம் சமைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ போக போக பழகியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே சேர்த்துட்டு அதையுமே நல்லா இது கூடயே சேர்த்து வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த கருவேப்பிலை நானும் தேடி தேடி பார்க்குறேன், எங்கே பார்த்தாலுமே கிடைக்கவே இல்லை. மல்லி இலை புதினா இலையெல்லாம் கிடைக்கிது, பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கிடைக்கவே இல்லை. ஸோ வந்து இருக்கிறத வச்சு நம்ம சமைக்கலாம்னு சொல்லிட்டு தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூளுமே சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டியாச்சு. இது கூட வந்து நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போல் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்து செய்கிறனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த காளானுக்குன்னே ஒரு ஃப்ளேவர் இருக்கும் இல்லையா, அது சூப்பராக தூக்கி கொடுக்கும். அதையுமே நல்லா எண்ணெயில் வதக்கிக்கிறேன். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்தாச்சு. நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காளானையுமே வந்து இது கூட இப்போ நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிற போகிறோம். காளானை நல்லா ரெண்டு மூணு தண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் இது கூட சேர்த்துட்டு சேர்த்துட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. காளான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி விடும். ஸோ வந்து ரொம்ப வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. நம்ம இதை வந்து ஒரு தொக்கு பதத்துக்கு தான் நம்ம வந்து செய்ய போகிறோம் இல்லையா. ஸோ வந்து ரொம்ப தண்ணி சேர்த்துடாதீங்க. அது கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்புமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான காளான் தொக்கு ரெடி ஆயிரும். ஃபைனலாக வந்து உங்கள்கிட்ட மல்லி இலை இருந்தால் தூவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கஸ்தூரி மேத்தி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான காளான் தொக்கு ரெடி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நம்மளோட லாங் வீடியோஸ்லாம் வாட்ச் பண்ணுறீங்க, பார்க்குறீங்க. ஆனால் என்னென்னா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் கமெண்ட்ஸுமே எனக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவேட்டடாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் லஞ்சுக்குமே ரெடி பண்ணியாச்சு இல்லையா, சோறு, அதுக்கப்புறம் காளான் தொக்கு. இதுக்கு வந்து குழம்பு பார்த்திங்கன்னா சாம்பார் தான் வச்சுருந்தேன். ஸோ சாம்பாருமே வந்து இங்கே வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து இந்த பாலிஷ் பண்ணாத ரைஸ் தான் அதிகமாக கிடைக்குது. நம்ம ஊரில் மாதிரி பாலிஷ் பண்ண ரைஸ்லாம் இங்கே இல்லை. ஸோ நல்லா பெரிய பெரிய அரிசி அந்த மாதிரி தான் கிடைக்குது. ஸோ அதையுமே தான் நாங்கள் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடையில பிள்ளைங்களுக்கு பசிக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி ஹோல் வீட் ப்ரெட்டு இருந்துச்சு. அதில் வந்து பன்னீரை வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டுட்டு அது கூடயே வந்து சீஸ் சீஸும் வச்சுட்டு நம்ம மதியம் செஞ்சோம் இல்லையா, அந்த காளான் தொக்கு இருக்கும் இல்லையா, அதையும் இது கூட வச்சுட்டு கொஞ்சமாக வந்து நெய் அப்ளை பண்ணிவிட்டு முன்னும் பின்னுமா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு நல்ல ஒரு மசாலா ப்ரெட் டோஸ்ட்டு மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சீஸ் இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு இடையில வச்சு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதை தான் பையனுக்குமே நான் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ப்ரெட் டோஸ்ட்டுமே வந்து நம்ம ரொம்பவுமே குயிக்காக பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி காளான் கிரேவி தான் வைக்கணும் அவசியம் இல்லை. இதுக்கிடையில் வந்து நம்ம ஏதாவது பட்டாணி மசாலாலாம் வீட்டில் பண்ணியிருப்போம் இல்லையா, உருளைக்கிழங்கு மசாலா அந்த மாதிரி இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதிரி ப்ரெட் எடுத்துகிட்டு அதுக்கு நடையில் சீஸ் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டுக்குமே வந்து இங்கே வந்து சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கு. இட்லி தோசையை காட்டிலுமே நாங்கள் சாப்பாடுமே வச்சுக்கிட்டோம். அது பார்த்திங்கன்னா சுண்டல் குழம்பு முட்டையுமே பொடி மாஸ் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. அன்னைக்கோட டின்னர் அதுவாக தான் இருந்துச்சு. ஸோ ஸோ நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நான் கொடுக்குற மோட்டிவேஷ்னல் டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருந்த ஃப்ளவர் தான், பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே பெல்ஜியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங் சீசன் தான் ரன் ஆகிக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஊரே பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா பச்சை பசேல்னு க நல்ல கலர் கலராக பூக்களாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்டயுமே வீடியோ எடுத்து காமிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்களுமே இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன என்னோட ஒரு நாள் பொழுது இந்த மாதிரி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.